Hi guys, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆப்பம் தேங்காய் பால் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் வந்து பச்சை அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, அதில் கால் டம்ளர் வந்து உளுந்து, கால் டம்ளர் மட்டும்தான் உளுந்து போடணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து கிரைண்டரில் மாவு போட்டுப்போம். நல்லா மசிஞ்சிட்ட பிறகு ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதை மாற்றிப்போம். மாற்றி உப்பு போட்டு கரைச்சி வச்சு எட்டு மணி நேரம் கழித்து எடுத்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இப்போ மாவை திறந்து பார்க்கலாம். நல்லா புளிச்சிருக்கு மாவு. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு மாவை நல்லா கரைச்சி எடுத்துட்டு மாவை இப்போ ஊற்றுவோம். மாவு ஊற்றி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஆப்பம் செய்வோம். பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்படி தான் பண்ணிவிட்டு இப்போ ஆப்பம் கடாய் வைக்கணும். வச்சுட்டு சிம்மில் வைங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் ஆப்பம் எப்படி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா புசு புசுன்னு ஆப்பம் நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம இப்போ தேங்காய் பால் செய்யலாம். ஒரு ஜார் எடுத்து அரை மூடி தேங்காய் எடுத்து சின் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கிறேன். இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா மிக்சியில் நல்லா மழியை அரைச்சி இப்போ வெடி கட்டிப்போம். நல்லா பாத்திரத்தில் வெடி கட்டிக்கலாம். ரெண்டு டைம் அரைச்சி ரெண்டு டைமும் வெடி கட்டிடுங்க. நான் தேங்காய் பாலில் மூணு ஸ்பூன் சுகர் கலந்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சுகர் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஆப்பம் தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. Thank you.